Hello guys, welcome to Kairali Ulakkam. கேரளாவில் நெல் அறுவடை இது முடிஞ்சு மார்ச் மாதம் ஃபஸ்ட்டு வீக்லேயே முடிஞ்சிருச்சு. நான் அறுவடையை லைவாக போட்டிருந்தேன். அதுக்கப்புறமேல எனக்கு செய்கிறதுக்கு டைம் கிடைக்காம போயிடுச்சு. அதனால நான் இப்போ அதை வந்து ஒன்று கூட போடுறேன். எல்லாம் தமிழ்நாட்டிலேருந்து தான் அறுவடை மிஷின் வர்றது. அறுவடை பண்ணி வீட்டு வாசலில் இப்படி போட்டுருவாங்க. நெல்லை வந்து இந்த மிஷினே மேலே ஏற்றி, உங்களுக்கு தெரியுமில்ல, அந்த வயல் வந்து ரொம்ப கீழால இருக்கும். அதுக்கும் மேலே ஒரு வாசல், அதுக்கப்புறமேல தான் வீட்டு வாசல் இருக்கும். அதுக்கப்புறமேலு அந்த நெல்லை வந்து இந்த மாதிரி படுதால, பிளாஸ்டிக் படுதால போட்டுட்டு காய வைக்கிறது. அது வந்து பச்சரிசி, பச்சரிசியாக எடுக்கிறது. புழுங்கரிசியாக எடுக்கணும்னா அது ஒரு தடவை வேக வச்சுட்டு, நெல்லை வேக வச்சுட்டு குத்துனாதான், நெ மிஷினில் கொடுத்து இடிச்சிட்டு வந்தால் தான் அது வந்து புழுங்கல் அரிசி. இது வந்து நெல் குத்து பச்சரிசி அப்படின்வாங்க, நெல் குத்தரி அப்படின்வாங்க. நெல்லை வந்து வெயிலில் காய போட்டுட்டு அதுக்கப்புறமேலு காற்றுள்ள போலே காற்றுள்ள பொழுதே தூற்றிக்கொள்ங்கிற மாதிரி, இந்த காற்று இல்லை, இப்போ இப்போ காற்று இல்லை, அதனால ஃபேன் வச்சு அதை தூற்றிக்கொள்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இப்படி செஞ்சுட்டு அப்புறம் இதை வந்து மில்லில் கொடுத்து அதை வந்து இடிச்சிட்டு வருவாங்க. அப்புறம் வந்து அதை நெல் உம்மி வந்து தனியாகவும் தவிடு வந்து தனியாகவும் எடுத்துட்டு அரிசி மட்டும் கிடைக்கும். அது ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த அரிசி. அது வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும். அப்பம் செய்கிறதுக்கு, ஆப்பம் செய்கிறதுக்கு, புட்டு செய்கிறதுக்கு. அப்புறம் இந்த விளவெடுப்பெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேலு அதில் ஒரு பாயசம் வைப்பாங்க. சிறுபயர் பருப்பு போட்ட ஒரு இதுவும் பாசி பருப்பும் போட்டு ஒரு பாயசம் வைப்பாங்க. அறுவடை முடிஞ்ச உடனே, கிராமத்தில் தானே இருக்கிறோம், அறுவடை முடிஞ்ச உடனே எல்லா விவசாயிகள் வீட்லேயும் முக்கால்வாசி ஒரு பாயசம் வைப்பாங்க. அது இந்த அரிசியை வச்சு. இது வந்து நான் வந்து அடுத்த வருஷம் அறுவடை செய்கிற வரலும் நான் வச்சுருப்பேன். ஏன்னா எனக்கு இந்த இது ரொம்ப பிடிக்கும். அப்புறம் எனக்கு விருந்தோம்பல் ரொம்ப பிடிச்சமான ஒரு காரியம். வரவங்களுக்கு நல்லா செய்யணும் அப்படின்னு மனசில் நினைப்பேன். என்னால் முடிஞ்ச அளவு செய்வேன். அது எப்படி டேஸ்ட் இருக்குதோ அது தெரியல. ஆனால் இது வந்து பத்திரப்படுத்தி நான் வச்சுட்டே இருப்பேன். வெயிலில் காய வச்சு வெயிலில் காய வச்சு வண்டு வராமல் பூச்சி வராமல். இந்த அரிசியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, காய்ச்சல் வந்து முடியாமல் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த குருணை கஞ்சி வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி வச்சு குடிக்கிறதுக்கும் இது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி குருணையாக இதுலேயும் இதுவே பொடிஞ்சு பொடிஞ்சு தான், பச்சரிசியோட ஷேப்பில் கூட கிடைக்காது, பொடிஞ்சு பொடிஞ்சு தான் கிடைக்கும். அதை அது புடைக்கிறதுக்குன்னு ஸ்பெஷலான பாட்டிங்க இருப்பாங்க. அவங்கள வந்து கூலி கொடுத்து அவங்கள அதுக்கு தனி கூலி, சும்மா டெய்லி வந்து செஞ்சுட்டு போகிற கூலி மாதிரி இல்லை, இதுக்கு ஸ்பெஷலான கூலி கொடுக்க வேண்டியது இருக்கும். இதை குறித்து பேசணும் அப்படின்னா நிறைய பேசிட்டே போகலாம். இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான அரிசி. இதை குறித்து இன்னொரு வீடியோவில் இன்னும் டீட்டெயிலாக போடலாம். நன்றி, வணக்கம்.